சூப்பராக இந்த பிளேட்டில் இருக்கிறதெல்லாம் சமைச்சிருக்கோம். என்னென்ன சமைச்சிருக்கோன்னா, சாதம் வடிச்சிருக்கோம், வாழைத்தண்டு கூட்டு, நல்லா ஒரு சிம்பிளான பெப்பர் தொக்கு, மஷ்ரூமு, பச்சைப்புளி ரசம், எக் லாலிபப் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கணுன்னா லிங்க்கு தரோம், பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வீடியோவில் மஷ்ரூமை வந்து எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அது இப்போ வந்து நல்லா கரைச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து மிளகு சீரகத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாரி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதான் கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம தோரம் பருப்பு போட்டிருக்கோம்ல, அப்படியே கெட்டி பட்டுரும். பெரிய வெங்காயம் 2, ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், கொத்தமல்லி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துடலாம். மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டு, நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. தெரியுதா கலரு?